எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கேழ்வரகு போண்டா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்யறது வந்து கேழ்வரகு போண்டா. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆரிய மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆரிய மாவு, ரவை வந்து கால் கப் வச்சுருக்கேன். ரவை கலக்கணுங்க. கால் கப் வச்சுருக்கேன். வெங்காயம், எண்ணெய், மோருங்க. மோர் இல்லை நீங்கள் தயிர் கூட வச்சுக்கலாம். தயிர் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, பச்சை மிளகாய், சோடா மாவு. இது எப்படி கலக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாண்டில் எண்ணெய் வைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்புத்தூள், மோர் ஊற்றுறேங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி. நல்லா இது கலந்துக்கணுங்க. உப்பு கரையிறதுக்கு கலந்துட்டு ரவையை போடுறேன். அப்புறம் ஆரியமா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கும். பூண்டு போடுறேன். இடித்து பூண்டு போட்டிருக்கேங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இது நல்லா கலந்துட்டு அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை தோசை சோடா மாவு. போண்டா மாவு போடுற மாதிரி கலந்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, இப்படி கலந்துருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க.
ஸ்லோவில் வச்சு வேகட்டும். ஹெல்த்தியான கேழ்வரகு போண்டா ரெடிங்க. கடல மாவோட கேழ்வரகு போட்டால் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ரவை சேர்த்தி போட்டால் முருவலாக நல்லா வரும்.
கேழ்வரகு போண்டா ரெடி. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.